ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் அல்லமா பிரபு அருளிய துல்லிய ஆசினோல் 23/12/2023 சனிக்கிழமை. ஞானிகள் மேலான மகா பூஜை ஞாலமதில் செய்து தேற்றமும் ஞானிகளாகவே அடைய வாய்ப்பை ஞானமாக அருளும் அரங்கனே. அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சிலை திங்கள் வரங்களென சப்தம திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் நாள் 23/12/2023 சனிக்கிழமை. வழங்குவேன் அல்லமா பிரபு யானும் யானும் துல்லிய ஆசிதனை உலக நலம் பெற உரைப்பேன். ஞான பண்டிதனின் வழிபாடு முறை ஞானம் தரும் மகா பலமாக இருக்க இருக்கவே கலிவாழ் மக்கள் எல்லோரும் அரங்கனை நாடி கருத்தாக சரவண ஜோதி தரிசனம் கண்டுமே மகா மந்திர தீட்சை தீட்சைதனை அரங்கனிடம் ஏற்று தினமும் இல்லில் ஜபதபங்கள் தீட்சை வழி பூஜையாக தொடர தீங்கான முக்கண பேதங்கள் அகன்று அகன்றுமே ஞான தெளிவு அகிலத்தின் அனைத்து உயிரையும் வகைப்பட தன்னுயிர் போல் போற்றி வாழ்த்தும் மகிழும் தயவு கூடி கூடிய உலகம் தன்னில் குருவருளால் கிட்டும் திருவருளை அடைந்து சிறந்து நன்கு அதன்படி வாழ்ந்து நன்கு வாழ்ந்துமே ஞானிகளாகவே வையகம் தன்னை காத்திடும் தாழ்விலா வழி நடத்தும் வண்ணம் தலைமைகள் தன்னை உருவாக்கி உருவாக்கி அற்புதம் படைப்பர் உலகமெல்லாம் ஞானவான்களை குருவரங்கன் உருவாக்கிடவே குவலயம் ஞானவான்கள் நிறைந்த நிறைந்த ஞான தலைமை கண்டு நீதி நெறி மாறாத ஆட்சி மறைபோற்றும் ஞான ஆட்சியாக மனிதர்கள் ஆட்சி முடிவுற்று முடிவுற்று மகான்கள் ஆட்சியதும் மொழிகுவேன் உலகில் துவங்கி இடர்கள் யாவும் விலகி ஓடும் இயம்பிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.